எனக்கு வரும்போது பா பாஷை தெரியாது, தமிழ் கேள்விப்பட்டிருக்கேன்னா ட்ரிவாண்ட்ரமில் வந்து நாகர்கோவில் பார்டராக இருக்கிறதுனால நிறைய தமிழ் கல்ச்சர் கூட உண்டு ட்ரிவாண்டத்தில். இடத்துல தமிழ் மூவிஸ் கூட வரும். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு சிவா தியேட்டர்னு ஒரு தியேட்டர் இருக்குது. அங்கே மோஸ்ட்லி நிறைய தமிழ் மூவிஸ் தான் வரும். பண்ணுறது அஞ்சு மணி ஷோன்னா ஒரு நாலு மணிலேருந்து அவங்க பாட்டு போட்டுகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய தமிழ் பாடல்கள் கேட்டிருக்கேன் அந்த டைமில். அதனால ஒரு சின்னதாக ஒரு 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 அவுட்லைன் தெரியும் தவிர டீப்பாக எனக்கு ஒன்றும் தெரியல தமிழ். இப்போ இங்கே வந்து ஃபஸ்ட்டு பாடின பாட்டே கொஞ்சம் ஒரு வில்லேஜ் ஸ்லாங், பூஜைக்கேற்ற பூவிது, அதில் பாவாடை கட்டையில் பார்த்தேனே மச்சான், அதில் எல்லாம் கட்டை கூட கட்டைன்னு சொல்லாமல் பாவாடை கட்டையில் அதை முழுமையாக சொல்லாமல் ஹாஃப் ஹாஃபாக சொல்ல வேண்டிய ஒரு சில இது இருக்கு இல்லையா, அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இல்லை ராஜா சாரை நான் பார்ப்பேன் இல்லைன்னா அவருக்கு பாடுவேன்னு கூட எதிர்பார்க்கல. அப்போ அப்படி இருக்கும்போது அவரோட ரெக்கார்டிங் சொல்லும்போது உண்மையாகவே நல்லா நடுங்கி நடுங்கி தான் நான் நின்னேன். ஆனால் என்ன என்னோட கூட அன்னைக்கு பாடினது கங்கை அமரன் சார். அவரை பற்றி எல்லாருக்கும் தெரியும் இல்லை, எப்போவுமே ஜாலியாக சிரித்து அந்த மாதிரி இருக்கிறதுனால ஓரளவுக்கு என்னால் பாட முடிஞ்சதுன்னு சொல்லலாம். ஆனால் ஃபர்ஸ்ட் சாங்க்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தைரியம் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் பாட.